மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள விரோஜிபள்ளி கிராமத்தில் ஶ்ரீ மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எருதுகள் குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுத் தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள விரோஜிபள்ளி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா மாநிலம் குப்பம், கேஜப், சித்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக எண்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும் என நூற்றி ஒரு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்துவிடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருதுவிடும் விழாவினை காண ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டு களித்தனர். இந்த எருதுவிடும் விழாவில் கலந்து கொண்ட எருதுகளின் உரிமையாளருக்கு இலவசமாக தென்னங்கன்றுகளும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விரோஜிபள்ளி கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Left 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 sir left sir.
நான் மாடு நான் அத்துமா பிளாக் போயிங்க.
Left left
brothers brothers brothers.
left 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 super மாமா, அருமையா பால்கர் மாமா. லெஃப்ட்ல பாப்பு left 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 super sir. Left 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 super sir. Left left அற்புதம் sir. Left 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 sir left left super அப்பா அப்பா left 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 super left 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 Kamakshi left sir left left Kanchi Kamakshi left sir left left.
Krishnagiri Virat Kohli தலைவா, விராட் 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 கோலி அடிச்சா சிக்ஸர் மட்டும் தான் அடிக்குவார் தலைவா.
Left
மைத்தம்மா மைத்தம்மா மைத்தம்மா.
ஆ left வரும் லெஃப்ட் வரும்.
நான் மாடோட
ஆஹா எட்டு செகண்ட் எண்பத்தி மூணு சூப்பர்னா அருமையா போகலாம். வாழ்த்துக்கலாம். அடுத்த மாதிரி கொண்டு வா. ரைட்டு அட்டை மாதிரி அட்ரஸ் எல்லாம் பார்த்து மெட்ராஸுக்கு போயிட்டா. அடுத்த மாதிரி நான் என்னன்னா சும்மா மாதிரி
தமிழ் மகள் தமிழ் மகள் தமிழ் மகள்.
அப்பா
சென்டர்.
லெஃப்ட் சார்.
தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட் எட்டு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட். அடுத்த மாதிரி கொண்டு வா.
செகண்ட் பதினெட்டு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு வா. அடுத்த மாடு கண்ணு குட்டை ரயில் கட்டி. அப்பா, அற்புதமாக ஓடக்கூடிய காலை அட்டையை ஐம்பத்தி ஆறு. ரெண்டாவது பேர் நூத்தி ஒண்ணுல இருந்து ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட். அடுத்த மாதிரி கொண்டு வா மாமா. கொண்டாயப்பள்ளி.